Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ஹெல்த்தியாக டேஸ்டியான ராகி பர்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கால் கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரவை எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பால் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கோங்க. கால் கப்பு ரவை, ஒரு கப்பு ராகி மாவு, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ராகி மாவு நல்லா வறுத்து வாசனை வரணும். அது வரைக்கும் கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. ராகி மாவு நல்லா வறுப்பட்டு வாசனை வரணும். அது வரைக்கும் பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வரணும். நெய்யோடு இந்த ராகி மாவை சேர்த்து வறுக்கும்போது நல்லா வாசனை வரும். அவ்வளோதான், இந்த மாவு நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ராகி மாவு ஒரு கப்பு, ரவை கால் கப்பு, மொத்தமாக ஒன்றே கால் கப்பு எடுத்திருக்கேன் நான். நீங்கள் ஒன்றே கால் கப்புக்கு வெல்லம் வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப்பு வெல்லத்துக்கு நீங்கள் ரெண்டரை கப்பு அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் கரைஞ்சி கொதிச்சா போதும். பாகுபதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. இது நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணி சூடாக இருக்கும்போதே நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். ஃபில்டர் வச்சு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. மாவில் வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு திரும்ப அடுப்பு ஆன் பண்ணி அப்படியே கலந்து விடுங்க. இது கட்டி எதுவும் கட்டாமல் நல்லா கொதித்து வரணும். சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. மெதுவாக கலந்து விட்டிங்கன்னா கட்டி எதுவும் கட்டாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும் நமக்கு. பாருங்கள், கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமில் வச்சுட்டு கலந்து விடுங்க. இது நல்லா நெய்யெல்லாம் உள்ளே இழுத்து நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் இந்த ராகி பர்ஃபி. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பெரியவங்க வந்து ராகி மாவு வந்து கஞ்சியாவோ இல்லை களியாக அடை தோசை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் குழந்தைங்க வந்து அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதே நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பர்ஃபி மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் ராகி மாவில் செஞ்சுருக்காங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா திரும்ப இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. இது நல்லா சுருண்டு வரணும். நம்ம ராகி மாவு வறுக்கும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூனும் அதுக்கப்புறமா மொத்தமாக ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பர்ஃபி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
பர்ஃபி வந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வந்து நீங்கள் வெறுமனா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சா அரைப்படாது. அதனால் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக அரைஞ்சிரும். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றின நெய் எல்லாமே நல்லா கொதித்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு தட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா சமம் பண்ணி விட்டுருங்க. சமம் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் எந்த ஷேப் வேணும்னாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் இந்த ராகி பர்ஃபி. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி நல்லா சமம் பண்ணிவிட்டு இது அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது நம்ம ராகி பர்ஃபி. அவ்வளோதான், கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். விரும்பியும் சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம். வெளியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா ஒரு பத்து நாள் கூட வச்சுருக்கலாம். டெக்கரேஷனுக்காக மேலே கொஞ்சமாக முந்திரி பருப்பு வச்சுக்கோங்க. செம்ம சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.